அருட்பெரும் ஜோதி. திலா ஹோமம் யார் செய்யணும், எதுக்கு செய்யணும், எங்க செஞ்சா நல்லது அப்படிங்கிறத இந்த பதிவுல உங்களுக்காக பதிவு செய்யணும். திலா அப்படின்னா எள் என்று அர்த்தம். ஸோ இந்த எள் வச்சு செய்யக்கூடிய பூஜையைத்தான் திலா ஹோமம் என்று சொல்வார்கள். அதாவது இறந்தவர்களுக்கு மோட்சம் கிடைப்பதற்காகவும், இறந்தவர்களுக்கு ஆத்மா சாந்தி அடைவதற்காகவும், இறந்தவர்களுக்கு நாம் நன்றி சொல்வதற்காகவும் அமாவாசை நாட்களிலோ அவர்களின் திதி நாட்களிலோ புண்ணியமான நதிகள் இருக்கக்கூடிய இடத்தில் அல்லது கடல்கள் இருக்கக்கூடிய இடத்துல செய்யக்கூடிய ஒரு எளிய சூட்சம பரிகார பூஜை தான் இந்த திலா ஹோமம் என்கின்ற பூஜையே. மிக முக்கியமாக காசி, ராமேஸ்வரம் போன்ற இடங்கள்ல இதை பண்ணுவாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பேரூர், ஈரோட்டில் இருக்கக்கூடிய பவானி, திருச்சி ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மா மண்டபம், அதற்கு அப்புறம் பல இடங்கள்ல இருக்கு. நம்ம அதிகமாக கவனிக்கக்கூடிய இடம் ஜோதி ஸ்தலமாக இருக்கக்கூடிய ராமேஸ்வரம். ராமரே இதை அங்க செய்ததாக ஐதீகம். ராமர் மண்ணால் பிடித்து வழிபட்ட, சீதை மண்ணால் பிடித்து ராமர் வழிபட்ட லிங்கம் இருக்கக்கூடிய ராமன் ஈஸ்வரரை வணங்கக்கூடிய இடம்தான் ராமேஸ்வரம். இந்த ராமேஸ்வரத்துல திலாஹோமம் பண்றது அப்படிங்கிறது இந்து மதத்துல மிக முக்கியமான ஒரு விஷயம். அதாவது இறந்தவர்கள் அவர்களோட லோகத்திற்கு போயிருக்காங்க, பிதுர்லோகத்துக்கு போயிருக்காங்கன்னா அந்த பிதுர்லோகத்திலிருந்து சில நாட்கள் அவர்கள் இந்த பூலோகத்திற்கு வருவார்கள். அமாவாசை அவர்கள் திதி. அப்படி வரும்போது அவர்களுக்கு சந்திரன் மூலமாகத்தான் உணவு கிடைக்கும், சந்திர கதிர்வீச்சுகள் மூலமாக. அவ்வாறு சந்திர கதிர்வீச்சுகள் கிடைக்காத போது அவர்களுக்கு அந்த உணவு கிடைக்காதாமா, நீர் கிடைக்காதாமா. அப்போது அவர்களுக்கு நீர் கொடுத்தாங்க அப்படின்னா அதன் மூலமா அவங்களோட ஆத்மா சாந்தி அடைத்து அவங்களுக்குரிய அடுத்த பிறவியை நோக்கியோ அல்லது அவர்களுக்குரிய மோட்சத்தை நோக்கியோ செல்வார்கள் என்பது ஐதீகம். இது ஏதோ என்னடா மூட நம்பிக்கையா இருக்கு அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். இது 100% ஒரு சூட்சமமான ஒரு டிஎன்ஏக்கு கிராட்டிடியூட் பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸ். நம்மளோட முன்னோர்களோட டிஎன்ஏ நம்மகிட்ட இருக்கு. நம்மளோட டிஎன்ஏக்கு நம்ம நன்றி தெரிவிச்சோம் அப்படின்னா இந்த பிரபஞ்ச பேரண்டத்துல இருக்கக்கூடிய காஸ்மிக் எனர்ஜி எல்லாமே, ஓ இவனுக்கு கிடைச்ச ஒரு விஷயத்துக்கு நன்றியோட இருக்கான், அப்பனா இவனுக்கு நிறைய கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூட்சமத்தை ஏற்படுத்துங்கிறதான் இந்த பூஜையோட வழிமுறை. ஸோ இந்த திலாஹோமத்தை ராமேஸ்வரம் அக்னி தீர்த்தம்னு சொல்லக்கூடிய கடல்ல குளிச்சுட்டு உள்ள இருக்கக்கூடிய தீர்த்தங்கள்ல குளிக்கணும். அதற்கு முன்னாடி அந்த பூஜையை பண்ணிட்டு கடல்ல குளிச்சுட்டு வரணுங்கிறதான் ஐதீகம். சரியான நபர்கள் மூலமாக இதை செய்தால் மட்டும்தான் இதனால வளம் கிடைக்கும். சரி, ஒரே ஒரு முறை பண்ணுனா போதுமாங்க குருஜி? கண்டிப்பாக இறந்தவர்களுக்கு ஒரே ஒரு முறை பண்ணுனா போதும். பட் நம்ம திருப்திக்கு ஆண்டுக்கு ஒரு முறை இதை மீண்டும் மீண்டும் நம்ம செய்வதின் மூலமாக நமது முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடையும். முன்னோர்களை நினைத்து நம்ம இதை செஞ்சுட்டோம் அப்படிங்கிற ஒரு நன்றி உணர்வு நமக்கு கிடைக்கும். அந்த முன்னோர்களோட பித்ருக்களோட ஆசைகள் இருக்கும்போது இப்ப இருக்கக்கூடிய இல்வாழ்க்கையில நமக்கு வரக்கூடிய பல்வேறு விதமான சுபகாரிய தடைகள், வாழ்வில் வளர்ச்சி இல்லாம ஆகக்கூடிய தடைகள், சந்ததிகள் பெருகாம இருக்கக்கூடிய தடைகள் போன்றவற்றை எல்லாமே சரி செய்யும். அதனால தான் ஏதாவது பரிகாரத்துக்கு போனா நீங்க ராமேஸ்வரம் போய் திலாஹோமம் பண்ணிடுங்களே அப்படின்னு எழுதி கொடுத்து அனுப்புவாங்க. ஆனா அதை போய் சரியான வழிமுறையில செய்யறோமா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ சரியான வழிமுறையில திலாஹோமம் செய்தால் உங்களுக்கு வரக்கூடிய பலவிதமான சங்கடங்கள்ல இருந்து நீங்க வெளியே வர முடியும். ஆண்டுக்கு ஒரு முறையாவது செய்யுங்க. அமாவாசை நாட்கள்ல செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ எந்தெந்த அமாவாசை முக்கியம்னா எல்லா அமாவாசையும் முக்கியம்தான். அதுல மகாலய அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளோட தமிழர்கள் ஆடி அமாவாசையை வந்து மிக முக்கியமாக பயன்படுத்துவாங்க. ஏன்னா ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம். அதே மாதத்துல வரக்கூடிய அமாவாசை என்று முன்னோர்களை வழிபடுவது அப்படிங்கிறது நம்மளோட குலதெய்வத்தோட ஆசிகளை முழுமையா நமக்காக ஏற்படுத்தி தரும். நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டர் சார்பாக தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மாகாளய அமாவாசைகளை ராமேஸ்வரத்திலேயே தனியான சிறப்பான முறையில தனிப்பட்ட முறையில திலாஹோமம் பூஜைகளும் செய்து மோட்ச தீபமும் ஏற்றி அங்க சிறப்பு பரிகாரங்களும் செஞ்சு கூட்டு பிரார்த்தனையும் அன்னதானமும் செய்துட்டு வரோம். வரக்கூடிய காலங்கள்ல இந்த 3 அமாவாசை வரும்பொழுது நம்மளோட டிவைன் சென்டருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா விவரங்கள் தருவாங்க. பேருகள், இறந்தவர்களோட பேர்களை வச்சு சங்கல்பம் நீங்க செஞ்சீங்கன்னா அவர்களுக்காக வேண்டுதல்கள் வழிபாடுகளும் செய்து அன்னதானமும் செய்வோம். அதன் மூலமாக நிச்சயமான ஒரு நன்மைகள் கிடைப்பதை கண்கூடாக நீங்கள் பார்ப்பீர்கள். வரும் மாதங்கள்ல எப்ப நடக்குதுன்னு தெரிந்து கொள்ள தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கையில முன்னோர்களின் ஆசிகளை பெற்று சகல செல்வங்களுடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.